வணக்கம் இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் ஐயா திருமுக தராசே ஷியாம் அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் நிதிஷ்குமாரோட பிரச்சனை என்னன்னா அவர் உடம்பு சரியில்லை எயிலி அவருக்கு நேச்சுரல் வாரிசு அப்படி இல்லை அப்ப அவர் முதல்ல ஒரு ஐஏஎஸ் ஆபிசரை ட்ரை பண்ணாரு அது அவருக்கு சரியா வரல இப்பவும் இன்னொரு ஐஏஎஸ் ஆபிசர் தான் அவர் ட்ரை பண்றாரு அவர் பையனை கொண்டு வர முயற்சி பண்ணாரு அது ஃபெயிலியர் மாதிரி தான் தெரியுது என்னன்னா இப்போ அவரை பத்தி நிஷாந்த் குமார் அவரை பற்றிய பேச்சே வந்து வரலை அப்போ நிதிஷ்குமாருக்கு டெப்டேஷன் பண்ணுறதுக்கான ஸ்கோப் இல்லை அவர் தான் இருந்தே ஆகணும் ஆனால் நிறைய நினைவு தடுமாற்றில் இருக்குது பிள்ளைகள் இருக்குது நிறைய நினைவு பிள்ளைகள் இருக்குது இதை தாண்டி அவர் வரணும் அப்போ இந்த இண்டிபெண்ட் ஜெயிச்சிருக்கிறது அவருக்கு பெரிய அரசியல் பின்னடைவு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்குது அந்த பப்பு யாதவோட டாமினேஷனை தாண்டி அவங்க ஒரு தனியான அமைப்பு கிரியேட் பண்ணி அந்த அமைப்பு பூத் கேப்சரிங்லாம் ஈடுபட்டு ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு அதில் இருந்தாலும் குறிப்பாக ஆர்ஜேடி தேர்ட் ப்ளேஸுக்கு போ போகிற ஒரு சூழலில் கண்டிப்பாக வந்து ரூலிங் பார்ட்டி ஜெயிச்சிருக்கணும் அவங்க அப்படி ஜெயிக்க முடியலை என்பது நிதிஷ்குமாருக்கும் அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக பா பார்க்கப்படுது அப்படின்னா அடுத்த வருஷம் தேர்தல் கடைசியில் தேர்தலுக்கு முன்பாக களத்தை சீரமைக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக பாரதிய ஜனதாவுக்கு இருக்குது ஏன்னா உத்தரப்பிரதேசம் வந்து ஃபெயிலியர் நோக்கி ஃபெயிலியர் இன்னும் மேற்கொண்டு ஃபெயிலியர் நோக்கி போகிற மாதிரி தான் தெரியுது அங்கே நடக்கிற உட்கட்சி விவகாரங்கள் எல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது அப்போ உத்தரப்பிரதேசம் பீகார் ரெண்டு சேர்த்து நூற்றி இருபது தொகுதி சாதாரண விஷயம் கிடையாது இந்தியாவோட ஐநூற்றி நாற்பத்தி லட்சம் தொகுதியில் நூற்றி இருபது தொகுதி என்பது ஒரு பெரிய சங்கு அப்போ பீகார் அடி வாங்கிச்சு அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக தலைநகர் பாலிடிக்ஸில் எதிரொலிக்கும் ஆக சோதனை காலம் எதுனா இந்த மகாராஷ்டிரா தேர்தல் தொடங்கி அடுத்த வருஷம் இருக்கிற எல்லா தேர்தல்களும் பிஜேபிக்கு சோதனை காலம் இப்போ ஜேஎன்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல திடீர்னு லெப்டினன்ட் கவர்னருக்கு பவர்ஸை கூட்டியிருக்காங்க அப்போ அங்கே திருப்பி மாநில அந்தஸ்து கொடுக்க போகிறாங்கன்னா எல்ஜிங்கிற போஸ்டே கிடையாது அப்போ பவர் எதுக்கு கூட்டணுங்கிற கேள்வி வருது அப்படின்னா மாநில அந்தஸ்து கொடுக்க போகிறது இல்லையா சட்டமன்றம் வராதா முதலமைச்சர் கிடையாதா இப்படியான பல கேள்விகள் அதில் வருது இப்போ ஜேஎன்கேக்கு சட்டமன்ற தேர்தல் நடத்தியே ஆகணும்னு சுப்ரீம் கோர்ட் ஆணை செப்டம்பர் முப்பதுக்குள்ள அப்ப அந்த ஆணையை மீற போறாங்களா இப்படி ஏராளமான குழப்பங்களோடு தான் இந்த பட்ஜெட் கூட தொடர் இருக்கு அதுல அந்த குறிப்பிட்ட பீகார்ல அந்த பீமா பாரதி அப்படிங்கறவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நிதிஷ் கட்சியில இருந்து இங்க வந்து தேர்தலை சந்திச்சு தோற்று இருக்கிறார்கள் தேர்ட் பிளேஸ் அப்படிங்கிறது வரிசையா தோல்வி போன எம்பி தேர்தல தோல்வி இப்ப எம்எல்ஏ தேர்தல அனிமாரி டிக்கெட் அதுலயும் வந்து தோல்வி நிதிஷ்குமார் பை ஹிம்செல்ஃபே வந்து அவர் வந்து இந்த தேர்தல் தோல்வியை பற்றி கருத்தை தெரிவிக்காமல் அமைதியா இருக்கிறாரு அது அடுத்தாப்பில் கவலை தரக்கூடிய விஷயம் தான் எல்லாருமே சொல்றாங்க காரணம் வந்து நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவரோட சொந்த சர்வேவலுக்கு அவர் எந்த மாறுறதுக்கும் அவர் தயங்குறது இல்ல அதாவது அவர் அணிமாறும் போது அவரோட ஓட் பேங்கையும் கூடவே கரெக்டாக கூப்பிட்டு போறாரு அது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு எல்லாருக்குமே குருமி ஓட் பேங்க கூடவே கூப்பிட்டு போறாரு இப்போ அவர் செகண்ட் லெப்டினண்ட்டாக கொண்டு வந்திருக்கிறவர் குருமி ஓட் பேங்க் குருமி அது போக அவரோட சொந்த மாவட்டம் அவரோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்டு அப்போ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக தான் அவர் காயின் நகர்த்துறாரு என்ன தான் உடம்பு சரியில்லை காது கேட்கல நினைவு தட்டு மாற்றில் இருக்குன்னாலும் இந்த அடிப்படை அரசியலில் அவர் மிஸ் பண்ணவே இல்லை அப்போ நாளைக்கு வந்து அவர் வேறு அணி மாறினாலும் அவரோட ஓட் பேங்க் என்னவோ அது ஃபோர்டின் பெர்சன்ட் தான் வருது ஆனால் அந்த ஃபோர்டீன் பர்சன்ட் அப்படியே சிந்தாம சிதறாமல் அடுத்த அணிக்கு கொண்டு போயிடுறாரு ட்ரான்ஸ்பர்ல ஒரு கட்டியா இருக்காரு கற்பூரி தாகரனுடைய ஆட்சி கவிழ்த்தப்பட்டதை நீங்க குறிப்பிட்டீங்க ஆனா இப்ப கேஷ் சர்வேவ வச்சு அதிகப்படுத்தி இடவதைக்கி இதை சரின்னு மத்திய அரசு சார்புல ஆஜராகி வாதாட போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்திருக்கிறதையும் நம்ம பாக்குறோம் அது சென்சஸ் வந்து சென்ட்ரல் சப்ஜெக்ட் சர்வே வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட் நம்ம கவர்மெண்ட் சர்வே தான் என்னோட ஒப்பீனியன் என்ன காரணம் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலமும் பல்வேறு மாவட்டங்களில் வெவ்வேறு சிறப்பு திட்டங்களை வச்சிருக்கு இப்ப நம்ம இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மதுரை மதுரைக்கு தெற்க கல்லர் சீரமைப்பு பணிகள் நிறைய செய்யறோம் நிறைய சலுகைகள் இருக்கு அவங்களோட கல்வி கூடங்களுக்கு சில சலுகைகள் இருக்கு ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு டேட்டா இல்லை இப்ப சமீப காலத்து டேட்டா எதுவுமே இல்லை ஆனா அது வந்து ஒரு சிறப்பு திட்டம் அதாவது பசுமுன் தேவர் காலகட்டத்தில் குற்றப்புறமுறை சட்டத்தால் அதுக்கு முந்தின காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டு பசுமன் தேவர் அவர்கள் அதற்கான போராட்டங்களை எல்லாம் முன்னெடுத்து அப்புறம் அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட்டு அதில் பாதிக்கப்பட்ட சீர்மரம்பினர் அவங்க குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்டில் தான் அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கும் அதாவது இன்றைக்கு வந்து மதுரை திண்டுக்கல் ராம்நாடோட ஒரு பார்ட் ஆனால் இந்த குறிப்பிட்ட மாவட்டங்களில் அவங்க இப்போ இன்னும் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்காங்க புலம்பெயர்ந்திருக்கிறாங்களா இதெல்லாம் யாருக்குமே தெரியாது டேட்டா இல்லை இதே இது நீங்கள் பார்டரில் பார்க்கலாம் இப்போ கன்னடம் கன்னட மொழி பேசபொருளுக்கு சிறப்பாசிரியர்கள் சிறப்பு பள்ளிகள் சிறப்பு சலுகைகள் இருக்கு நம்ம பார்டரில் தெலுங்கு ஆனால் அவங்க எல்லாம் உண்மையிலே அப்படி அங்கே இருக்காங்களா அவங்க வேற டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டாங்களா அதே சிறப்பு சலுகை நீங்கள் சென்னையில் இருக்கான்னு கேட்டால் கிடையாது ஆனால் நம்ம அங்கே கொடுத்துக்கிட்டே இருக்கோம் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கோம் அப்போ அந்த சர்வே இல்லாமல் வந்து அதை எப்படி நம்ம தொடர முடியும் யாருமே கை வைக்க யோசிக்கிறாங்க என்னென்னா அது வந்து ஏதாவது அரசியல் ரீதியாக பின்வழிவு ஏற்படுத்தும் அதை சீரமைக்கிறதுக்கோ இல்லை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கோ நம்ம எந்த அரசுமே முயற்சி செய்கிறதே இல்லை ஆனால் ப்ராக்டிகலி ஸ்பீக்கிங் அது தேவையா தேவையில்லையாங்கிற அந்த தரவே நம்மகிட்ட இல்லை கேரளா சைடு அதாவது நார்வோயில் சைடு அதுலேயும் நீங்கள் இந்த பிரச்சனையை பார்க்கலாம் மலையாளம் அது மலையாளம் பேஸ்டாக இருக்கும் இதே மாதிரி வந்து பீகார்லேயும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு கம்யூனிட்டி பீகார் மாநிலத்தோட எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த கல்வியை தான் கோர்ட்டு கேட்டுச்சு நீங்க சர்வே ரைட்டு அதுக்கு வந்து அதை வச்சு சர்வே தப்புன்னு சொல்லலை கோர்ட்டோட புல் வியாக்கியானம் அப்படிதான் இருக்கும் ஆனா அதை பண்ணும் போது ஒட்டுமொத்தத்துல ரிசர்வேஷனோட டோட்டல் அளவு கூட்டும் போது அதற்கான ஆக்ஷன் என்பது சென்சஸ்ல இருந்து வர முடியும்னு சொல்றாங்க ஸோ கிட்டத்தட்ட அது வந்து நின்று போன மாதிரி ஆயிடுச்சு அவ்வளவு பெரிய எக்ஸசைஸ் எடுத்து பிரயோஜனம் இல்லை ஆனால் பல நேரங்களில் அது சிறப்பு சிலைகளுக்கு பயன்படும் அதாவது மாநிலம் மாநில எல்லைகளுக்கு உட்டு செய்கிற சிறப்பு சிலைகளுக்கு பயன்படும் இப்போ இது குறித்த ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து இந்தியாவில் தேவைப்படுது இன்னும் சொல்ல போனால் பீகார் மாநிலத்திலேயே இதை பற்றிய பல தரவுகளை நம்ம படிக்கும்போது அலக்கேஷன் அதாவது ஒரு ஒரு பிளாக் வச்சிருக்கிறோம் நம்ம இந்த பிளாக்குக்குள்ள சப்கேட்டகரைசேஷன் தான் நம்ம ரோஹிணி கமிஷன் போட்டோம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு ரிப்போர்ட் வந்து அப்போ இந்தியாவில் இருக்கிற பல்வேறு பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளில் ஒரு சிலர் பெனிஃபிட் அடைஞ்சு அவங்களே தான் தொடர்ந்து பெனிஃபிட் அடைஞ்சிட்டே இருக்காங்க ஒரு சில கம்யூனிட்டிஸ் எந்த பெனிஃபிட்டும் இல்லாமல் இருக்காங்க ஆனால் அந்த பெனிஃபிட் வரம்புக்குள்ளே வராங்க அப்போ சப்கேட்டகரைசேஷன் தேவைங்கிறத ரோஹிணி கமிஷனோட ரெக்கமெண்டேஷன் அவங்க நிறைய ரெகமண்டேஷன் கொடுத்துருக்கிறதாக வெளியில் வந்து நமக்கு கசீர தகவல்கள் சொல்லுது உண்மையிலேயே அது என்னன்னு தெரியல இப்போ ரோஹிணி கமிஷன் அறிக்கையை ஏன் வந்து ஒரு வருஷமா வெளியிடாமல் இருக்காங்கிறதுக்கு ரீசனே இல்லை பொதுவாக எப்போதுமே என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா இல்லை அது இன்னும் மத்திய அரசின் பரிசீலனை இருக்கிறது அதுக்கான கேபினட் கமிட்டி இன்னும் கூடலை இப்படி சொல்லி ஒரு வருஷத்தை ஓட்டியாச்சு இப்போ குறைஞ்சபட்சம் சென்சஸ்ஸா சர்வேயா இந்த கான்செப்டுக்குள்ளே போய் நம்ம இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம போகிறத விட உடனடியாக கையில் அவைலபிளாக இருக்கிற ரோஹிணி கமிஷன் ரிப்போர்ட்டை நம்ம வெளியிடலாம் இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த பீகாரோட அவங்களோட சர்வே மூலமாகவும் அகில இந்திய இருக்கு பிஜேபியோட இது எதுவுமே எதிரானது எல்லாமே எதிரானது நீங்க சொல்ற மாதிரி தலைமை வழக்கறிஞர் பிஜேபியோட அடிப்படை கொள்கைகளுக்கு ஆதரவா பேச வேண்டிய நிர்பந்தத்துல சிக்கிறாரு சார் என்டி அடுத்தடுத்து பல விஷயங்கள்ல பேசுபொருள் ஆகி கொண்டிருக்கிறது அவங்களுடைய அதாவது தனிப்பெரும்பான்மை என்பது லோக்சபாவில் மட்டுமல்ல ராஜ்யசபாவிலும் பாஜகவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கு இடைத்தேர்தல் தோல்வி முடிஞ்ச அடுத்து இந்த விஷயம் அப்படிங்கிறது சங்கராச்சாரியார் ஒருத்தர் அவர் பேசியிருக்காரு உத்தவ் தாக்கரேவினுடைய துரோகத்துக்கு அந்த வள்ளி நீங்க அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த அட்டாக்ஸ் என்ன எப்படி சமாளிக்க போறாங்க நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ராஜசபால மொத்தம் நாப்பத்தி அஞ்சு சீட்டுங்க ஒரு பதினெட்டு இருபது சீட்டு வேகண்டா இருக்கு வேகன்சின்சியல் நாமினேஷன் இப்படி பல காரணங்கள் பாரதிய ஜனதாவுக்கான மெஜாரிட்டி குறைஞ்சிருக்கு மெஜாரிட்டி இல்லை அதாவது லோக்சபாலையும் மெஜாரிட்டி இல்லை ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி இல்லை அதுதான் இப்போதைய நிலைமை ஆனால் அந்த நாமினேஷன் போடும்போது அந்த மெஜாரிட்டியை சரி பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அடுத்த ஒரு சில மாதங்களில் அது எல்லாமே வரவிருக்கு அது வரைக்கும் வந்து அவங்க கண்டன்ஷியஸ் இஷ்யூஸ்க்குள்ளே போக மாட்டாங்க அதாவது ராஜ்யசபாக்குள்ளேயும் நிறைவேற்ற வேண்டிய தீர்மானங்களுக்குள்ளே போக மாட்டாங்க உண்மையான பிரச்சனை எது அப்படின்னா எல்லாத்தையும் மணி பில்லாக கொண்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கிறது தான் உதாரணமா பி பல ப்ரொவிஷன்ஸ் வந்து மணி பில்லா மட்டும்தான் பாஸ் ஆச்சு சுப்ரீம் கோர்ட் வந்து பல கண்டன்சியன்ஸ் ப்ரொவிஷன்ஸை வந்து அப்போல் பண்ணிருச்சு ஆனா மணி பில்லா பாஸ் பண்ண ரூட் வந்து லார்ஜர் பெஞ்சுன்னு அதை அப்போல்டு பண்ண பெஞ்சே சொல்லிடுச்சு அது ஒரு டூ இயர்ஸா நிலுவை இப்போ நேற்றைக்கு கபில் சிவில் நேற்று நேற்று முன்தினம் அவர் எடுத்து வைத்த வாதங்கள் அடிப்படையில் சிஜிஐ வந்து லார்ஜர் பெஞ்சு அது குறிப்பாக கான்ஸ்டியூஷன் பெஞ்சு அதை அமைப்பதற்கும் மணிபில் ரூட்டு சரியா என்று விவாதிப்பதற்கும் வந்து அவர் தயாராகிட்டாரு ஸோ அடுத்த ஒரு சில மாதங்களில் அதை நம்ம எதிர்பார்க்கலாம் அதோட முடிவை எதிர்பார்க்கலாம் ஆனால் மணிமில் என்பது அனைவருக்கு தெரியும் அது பொருளாதாரம் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகள் பொருளாதார ஒதுக்கீடுகள் இது தொடர்பானது ஆனால் பிஎம்எல்ஏ மாதிரியான ஒரு சட்டம் அது வெறுமனே ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு கீழே இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக ராஜ்யசபாவே அவாய்ட் பண்ணிட்டு கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் நிறைய அது பூராமே இப்போ அடி வாங்கும் என்பதுதான் பொதுவான உணர்வு மணிபில் ரூட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் பொதுவாக வந்து சட்ட நிபுணர்கள் கருதுகிறார்கள் இப்போ ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை ராஜ்யசபாவை தவிர்த்துட்டு மணிபில்லா கொண்டு வர்றது இந்த மணிபில்லா கொண்டு வந்து செல்லாது இது எல்லாமே வந்து பாரதிய ஜனதா அரசுக்கு பெரிய போராட்ட காலமாக அமையும் என்பதுதான் எனது பார்வை இப்ப பட்ஜெட் கூட்டத்தொடர் அல்லது அடுத்த அந்த நாமினேஷன் ராஜசபாலாம் ஃபில் வரைக்கும் நான் என்டிஏ பார்ட்னர்ஸ் நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கா உதாரணத்துக்கு ரெண்டு பேர் இவருக்கு ஆதரவு அளித்து ஆட்சியை இழக்கக்கூடிய இடத்துக்கு வந்தவர்கள் ஒய்எஸ்ஆர் சிபியும் பிஜு ஜனதா தளமும் பிஜு ஜனதா தள நீட்டுக்காக போன முறை ராஜசபாக்குள்ள போராட்டம் எல்லாம் பண்ணாங்கிறது பாக்குறோம் அவங்களுடைய சப்போர்ட் அப்ப மோடி ஒரு நெகோசியேஷனுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கா பட் அவங்க மோடியை நெருங்கிதான் ஆட்சியை பறி கொடுத்துருக்காங்க அவங்க எப்படி அதை பிஜேடி வந்து மோடியை நெருங்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன் என்ன காரணம்னா தனிப்பட்ட முறையில் நிறைய தாக்குதல்கள் ஆகி போச்சு இப்போ ரத்ன பண்டார் திறந்துருக்கிறாங்க ஆனால் ரத்ன பண்டார் திறந்திருக்கிறதுக்கு பிஜேபி அரசு காரணம்லாம் சொல்ல முடியாது பல சட்ட போராட்டங்களில் ஜெகநாதர் கோயிலோட பொக்கு சேரே பூட்டப்பட்டு இருந்தது சட்ட போராட்டம்லாம் நிறைவு பெறுகிற வேலையில் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க அப்போவே பாண்டியன் வந்து ரத்ன ரத்னபண்டாரை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி அது திறக்க போகிறாங்கன்னு சொல்லியாச்சு அதே சேம் குழு தான் இப்போ திறந்துருக்கிறது சேம் குழு தான் மட்டும் மாற்றியிருக்காங்க ரிட்டையர்ட் மட்டும் மாற்றிருக்காங்க அப்போ ரத்ன பண்டார் வந்து ஒரிசா மக்களுக்கு குறிப்பாக வந்து புரி ஜெகநாதர் ஒரு பெரிய குலதெய்வம் அதை எல்லாத்தையும் இழுத்து வச்சு பிரச்சாரம் பண்ணதே வந்து நவீன் பட்நாயக் மாதிரியானவர்களுக்கும் நிறைய பேருக்கு அது பிடிக்கல அப்புறம் பாண்டியனும் டோட்டலாகவே வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரர் பொக்கிஷரின் சாவி தமிழ்நாட்டில் ஒழிச்சு வைக்கப்பட்டிருக்கிறது அந்த அளவுக்கு அது பெர்சனல் அட்டாக்காக மாறிடுச்சு எனவே கண்டிப்பாக வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து பிஜேடி ஆதரவு தராது அது ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட சில நேரங்களில் அது தேவைப்படும் ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சிக்கு மத்திய அரசோட அனுகிரகம் தேவைப்படும் இப்போ அவங்க எதிர்கட்சி அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து மோடி அரசின் கடைக்கின் பார்வை தேவைப்படாது ஸோ ஆதரவளித்த ரெண்டு பேரில் ஒருவர் வந்து இல்லைன்னு நீங்கள் எடுத்துக்கிடலாம் ஒய்எஸ்ஆர்பியோட பிரச்சனை என்ன அப்படின்னா ஜெகன் தனிப்பட்ட முறையில் ஃபேஸ் பண்ணுற பல்வேறு ப்ராப்ளம்ஸ் அவரோட ஒரு கனவு மாளிகை அது கேம்ப் ஆஃபீஸ் தான் அதெல்லாம் வந்து அதை இடிப்பதற்கான முயற்சி நடப்பது அதுபோக அந்த கட்சி தொண்டர்கள் மீதான தாக்குதல்கள் இப்படி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது அதே நேரத்தில் கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இதை கா பிஜேபி அரசை ஒட்டித்தான் ஒரு நடவடிக்கை அமைக்க முடியும் ஆனால் பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்ன உண்மையான ப்ரொவிஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்க முடியாதுன்னு அனைவருக்கும் தெரியும் அப்படின்னா ஸ்பெஷலான திட்டங்கள் அறிவிக்கணும் இப்போ ஸ்பெஷலான திட்டம்னா உதாரணமாக அமராவதி நகரை சுற்றிய சாலைகள் அமைத்தல் அது பல்லாயிரம் கோடி ரூபா பெருமானம் உள்ள விஷயம் அது அமைத்தாதான் தலைநகர் வந்து உருவாகும் அதுக்கு ஏதாவது திட்டம் வந்தாகணும் அதாவது குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் கோடி ரூபா வந்து அமராவதியோட சாலைகளுக்கு சாலை மேம்பாட்டுக்கு சர்ஃபேஸ் ட்ரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரியிலிருந்து அந்த பட்ஜெட் ப்ரொவிஷன் பட்ஜெட் அந்த ப்ரொவிஷன் வந்து பட்ஜெட்டில் அனௌன்ஸ் ஆகணும் அந்த அளவுக்கு இறங்கி போவார்களான்னு தெரியலை ஒன்று இன்னொன்று அவர் கேட்குற ஆயில் ரிஃபைனரி ஆயில் ரிஃபைனரியில் அது கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் வந்து ஆரம்ப கால ஆரம்ப நடவடிக்கைகளுக்காவது நிதி ஒதுக்கணும் அப்போ ஒரு ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய் பெருமணம் உள்ள ஐநூறுலேருந்து ஆயிரம் கோடி ரூபா இந்த பட்ஜெட்டில் ஒதுக்குனா தான் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆக முடியும் இப்படியான சில குறிப்பிட்ட விஷயங்கள் நாயுடுக்கு ஏமாற்றமாக முடிந்தால் நாயுடுவே வந்து பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து மாறுவார் என்று தான் ஆந்திராவில் இருந்து வருகிற தலைய பத்திரிக்கைகள் வந்து கூறுது டெகான் கிரானிக்கல் பத்திரிக்கை மேரில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் அது பெரிய அளவுக்கு வந்து பார்லிமெண்ட்டில் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குது தாக்குதல்களை நடத்தியது வந்து சந்திரபாபு நாயுடு கட்சிக்காரங்க பெரிய அளவுக்கு அதை எதிர்த்து பிற கட்சிகள் குறிப்பாக வந்து ஜெகன் பெரிய அளவுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பத்திரிகை சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது சந்திரபாபு நாயுடு ஆட்சியில் இருக்கிற குரல் வந்து பார்லிமெண்ட்ல எழும்போம் பார்லிமெண்ட்ல எழுமனா ஸ்டேட் பற்ற பார்லிமெண்ட்ல பேசக்கூடாதுன்னு தான் ஓம் பிர்லா சொல்லுவாரு இப்படியான பல ரியல் சிக்கல்கள் வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல அரசு ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு அதாவது நம்மகிட்ட நமக்கு ஏற்கனவே தெரிந்த பிரச்சனைகள் நீட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் போக இதெல்லாம் புதிதாக வந்திருக்கிற பிரச்சனைகள் இந்த மணிமில் ரூட்டும் பார்லிமெண்டில் டிஸ்கஸ் ஆகணும் தான் நான் நினைக்கிறேன் இதையெல்லாம் தாண்டித்தான் இந்த பட்ஜெட் வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும் பட்ஜெட் கொடுக்கறதுக்கு முன்பே வழக்கமாக கூட்டப்படுகிற அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிறாங்க அதில் என்ன முடிவுகள் எடுக்கப்படுதுன்னு நமக்கு தெரியல இப்போ எதுவாக இருந்தாலும் ஒத்துழைப்பு தீர்மானங்கள் கொண்டு வருவாங்க என்பதுதான் பொதுவான எதிர்பார்ப்பாக இருக்கிற தலைநகர் பத்திரிகையாளர்கள் தான் சொல்கிறாங்க அது போக ஏற்கனவே எமர்ஜென்சி எமர்ஜென்சி கொடுமைகளை கண்டித்து அரசியல் சாசன படுகொலை தினம் அறிவிப்பு அரசியல் சாசன படுகொலை தின அறிவிப்புக்கு பின்னால் இருக்கிற முரண்கள் சட்ட முரண்கள் எல்லாமே வந்து இப்போ பார்லிமெண்ட் கொடுத்தாங்க பட்ஜெட் தான் டிஸ்கஸ் ஆக வேண்டிய விஷயம் ஆக பல திசைகளில் இருந்து அரசுக்கு கிடுக்கு இருக்கிறது என்பது ரொம்ப நிஜம்தான் ஆனால் அரசு வந்து இப்போதைக்கு கவிழாது என்பது தான் என் கருத்து தனிப்பட்ட முறையில் என்ன காரணம்னா எல்லாருமே இப்போ தான் எலக்ட் ஆகி போயிருக்கிறாங்க அப்போ பெரிய அளவுக்கு வந்து அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சியில யாரும் ஈடுபட மாட்டாங்க ஆனால் எப்போ வந்து மோடி அரசு தன் செல்வாக்கை இழக்கும்னா சட்டமன்ற தேர்தல்கள் முடிவுக்கு பிறகுதான் குறிப்பாக மகாராஷ்டிரா நீங்களே சொன்ன மாதிரி சங்கராச்சாரியார் வந்து உத்தவ் தாக்கரேக்கு ஆதரவாக செயல்படுகிறார் ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறார் தமிழ்நாட்டில் வந்து மதத்தையும் அரசியலையும் நம்ம வெகு தூரத்தில் பிரித்து வச்சிருக்கிறோம் வட இந்தியாவில் அது ரெண்டும் ஒன்றா தான் குழம்பி போயிருக்கு அது கற்ற சீட்டு பிஜேபி தான் இப்ப இதையெல்லாம் பிஜேபி அரசு எப்படி எதிர்கொள்ள போகிறதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நிதிஷ்குமார் அவர்கள் பீகார்ல ஒரு சுயேட்சை வேட்பாளர் அப்கோர்ஸ் அவருக்கு கொஞ்சம் முன்னாடி டிராக் ரெக்கார்டு இருக்குனாலும் அவர் வெற்றி பெறுகிறார் ஏன்னா ஆளுங்கட்சி ஜெயிக்காத ரெண்டு இதுதான் நமக்கு நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது பீகாரும் உத்தரகாண்டும் அப்படிங்கிற ஒரு இடம் வருது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க உத்தரகாண்ட்ல பத்ரிநாத் அது என்னதான் வந்து காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தது தான் அப்புறம் அவர் பிஜேபியில் போகிறாரு அவரே தான் பிஜேபி டிக்கெட் வாங்கி நிற்கிறாரு அந்த காலியான தொகுதி அப்படி தான் வந்தது அது போக இன்னொரு தொகுதி அந்த தொகுதியிலே வந்து ஆளுங்கட்சி தோற்றுருக்குது பதினாறு இந்துக்களுக்கு புனித ஸ்தலம் அப்போ எப்படி வந்து அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதி பார்க்கப்பட்டதோ அப்படி தான் இது பார்க்கப்படுது அதாவது அது எம்பி தேர்தல் தோல்வி இது எம்எல்ஏ தேர்தல் தோல்வி அப்படி தான் பார்க்கப்படுது பீகாரை பொறுத்தவரையில் நிதிஷ்குமாரை விட்டுட்டு பிஜேபி பயணம் போக முடியாது என்ன காரணம்னா நிதிஷ்குமாரோட அந்த ஒரு அவரோட இன மக்களோட ஆதரவு ஒன்று பெரும்பாலும் வந்து இபிசி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸோட ஆதரவு அவருக்கு அதிகமாக இருக்கிறது பிஜேபிக்கு அந்த ஆதரவு இல்லை இன்னும் சொல்லப்போனால் அந்த காலகட்டத்தில் அதாவது இது எல்லாமே வந்து ஒரு பெரிய சண்டா இருக்கிற காலகட்டத்தில் கர்பூரி தாக்கூர் காலகட்டம் கர்பூரி தாக்கூர் காலகட்டத்தில் முழுக்க முழுக்க இடஒதுக்கீடுங்கிற கொள்கையை எதிர்த்தது வந்து பாரதிய ஜனதா இன்றளவும் கூட அப்படிதான் கற்பூரி தாக்கூர் தான் இந்தியாவிலேயே முதல் முதல்ல அதாவது தமிழ்நாட்டை தாண்டி நம்ம வந்து இடஒதுக்கீடு கொள்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து போயிட்டோம் வட இந்தியால முதல் முதல்ல வந்து ஒரு ரிசர்வேஷனுங்கிற கான்செப்டை அறிமுகப்படுத்தி அது பெரிய எதிர்ப்பு உருவாக்கி எழுபத்தி எட்டு காலகட்டத்தில் அது ஏற்பட்ட விஷயம் எழுபத்தி ஒன்பதுல வந்து ஆட்சி கவிழ்ப்பு தாக்கூர் ஆட்சி கவிழ்ப்பு கற்பூரி தாக்கூரை மையப்படுத்தி தான் பாரத ரத்னா கொடுத்தாங்க இது எல்லாமே உத்தரப்பிரதேசம் பீகார் ரெண்டு பாலிடிக்ஸ்லையும் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கனாலே அது புரிஞ்சுக்கலாம் ரெண்டு வேறு வேறு கிடையாது ரெண்டு ஒன்று தான் நம்ம எடுத்துக்கிடணும் இன்னொரு சொல்ல போனால் ஒரு பீமாரு ஸ்டேட்டு இந்த பீமாரு ஸ்டேட்டோட மையம் எதுன்னா மேட்டுக்குடி அரசியல் மற்றும் வந்து பேக்வர்ட் கிளாஸ் அரசியல் பேக்வர்டு கிளாஸ் அரசியல் எப்போ பெரிய அளவுக்கு அங்கே வீச்சு வேகம் பெற்றது அப்படின்னா அந்த எழுபத்தி எட்டு எண்பதுகளுக்கு முன்பு அதுதான் இப்போ இன்னமும் அது பிரதிபலிச்சுகிட்டே இருக்கு ஜெயபிரகாஷ் நாராயண் வழியில வந்தவங்கதான் இப்ப நம்ம பாக்குற எல்லா லீடர்ஸுமே அகிலேஷோட தந்தையில இருந்து எல்லாருமே நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாருமே ரொம்ப விரிவான ஒரு உரையாடல் உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்